அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கடன், வியாதி போன்ற கர்ம வினைகள் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் துரத்தி கொண்டே இருக்கும். இந்த பிரச்சனைகளை சரி செய்ய ஒரு சிறந்த வழி, தீராத கடனில் சிக்கி தவிப்பவர்கள் ஒரு வருடத்திற்குள் உங்கள் கடன்களில் இருந்து விடுபட இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை கடைபிடிங்க. அதாவது யாரெல்லாம் கடன் பிரச்சனையால சிக்கி தவிக்கிறீர்களோ அவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை தரும் காலமாக இந்த மைத்ரேய முகூர்த்த காலம் அமைந்திருக்கு. ஒவ்வொரு மாதத்திலையுமே இந்த மைத்ரேய முகூர்த்தமானது 2 முறை வரும். இந்த வருடத்துல டிசம்பர் மாதத்தின் கடைசியில, அதுவும் சனிமகா பிரதோஷ நாள்ல பாத்தீங்கன்னா மைத்ரேய முகூர்த்த நேரம் அமைஞ்சிருக்கு. அந்த நேரம் என்ன, அந்த நேரத்துல என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். அந்த நேரமானது நாளை அதிகாலை 3:27 முதல் 5:38 வரைக்கும் இருக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நீங்க யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்களுடைய பெயரை ஒரு மொய் கவர்ல எழுதி அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த மொய் கவருக்குள்ள எடுத்து வைங்க. இது எப்பவுமே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பரிகாரம். இந்த குறிப்பிட்ட நேரத்துல மொய் கவர் பரிகாரம், அத்தோடு சேர்த்து பிரியாணி இலை பரிகாரம். ஒரு பிரியாணியை எடுத்து யாருக்கு நீங்க பணம் கொடுக்கணுமோ அவங்க பேரை எழுதி அதுல தொகை எழுதுங்க. தொகையை எழுதிட்டு அந்த பிரியாணி இலையை அந்த குறிப்பிட்ட நேரத்திலேயே வீட்டிலேயே பூஜை அறையில விளக்கேற்றி, நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கேற்றி அந்த பிரியாணி இலையை எரிச்சிருங்க. இது இரண்டாவது பரிகாரம். மூன்றாவது பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்து ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து, நீங்கள் என்கிட்ட கொஞ்சம் கூட பணமே இல்லைங்க, ஆனால் எனக்கு அந்த கடன் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மஞ்சள் நிற துணியில் அரிசியை வச்சு அது மேலே ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து வச்சு முடிஞ்ச உங்க குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த மூன்றையுமே செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இந்த மூன்று பரிகாரத்தையுமே நீங்கள் அதுவும் சனிமகா பிரதோஷ நாளில் நீங்கள் செய்யும் போது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மைத்ரேய முகூர்த்த நேரமும் சேர்ந்து வருது, தவறு விடாதீங்க. நீங்கள் செய்யும் போது எப்பேற்பட்ட உங்கள் கடனும் நிச்சயமாக தீரும். அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உங்களது கடன் தீர்வதற்கு மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் புத்தாண்டில் வரக்கூடிய பஞ்சமி திதியில் யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.